Hi, welcome to A2Z Info. இன்றைக்கி நம்ம தூதுவளை கீரை பற்றி பார்க்க போகிறோம். தூதுவளை இலங்கை, இந்தியாவின் அனைத்து இடங்களிலும் பயிராகும் கற்ப மூலிகைகளில் இதுவும் ஒன்று. இதற்கு தூதுவளை, சிங்கவல்லி, அலர்க்கம் என்று பல பெயர்கள் உண்டு. இந்தியா முழுவதும் தோட்ட வேலிகளில் வளரும் ஒரு வகை கொடியாகும். சிறு முட்கள் நிறைந்து காணப்படும். இதன் இலை, பூ, காய், வேர் அனைத்தும் மருத்துவ பயன் கொண்டது. தூதுவளை இலையை பறித்து நன்கு சுத்தம் செய்து அதனுடன் மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நன்கு வதக்கி துவையல் செய்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வலு கொடுப்பதுடன் இருமல், இரைப்பு, சளி முதலியவை நீங்கும். தூதுவளை கீரையை சமைத்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வலு கொடுப்பதுடன் ஆண்மை சக்தியை அதிகரிக்கும். தூதுவளையில் கால்சியம் சத்து அதிகம் உள்ளதால் எலும்புகளையும் பற்களையும் பலப்படுத்தும். காது மந்தம், இருமல், நமைச்சல், பெருவயிறு மந்தம், மூக்கில் நீர் வடிதல், வாயில் அதிக நீர் சுரப்பு, பல் ஈறுகளில் நீர் சுரத்தல், சுளை நீர் போன்றவற்றிற்கு தூதுவளை கீரை சிறந்த மருந்தாகும். தூதுவளை காயை சமைத்தோ அல்லது வற்றல் ஊறுகாய் செய்து ஒரு மண்டலம் கற்ப முறைப்படி உண்டு வந்தால் கண்ணில் உண்டான பித்தநீர் அதிகரிப்பு, கண் நோய் நீங்கும். தூதுவளை பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி பால் கலந்து அருந்தி வந்தால் ஆண்மை பெருக்கி உடல் வலு கொடுக்கும். தூதுவளை பழத்தை வெயிலில் காய வைத்து பொடியாக்கி தேன் கலந்து சாப்பிட்டால் மார்பு சளி, இருமல், முக்குற்றங்கள் நீங்கும். பாம்பின் விஷத்தை முறிக்கும். நாளுக்கு இருமுறை மலத்தை வெளியேற்றும். 20 கிராம் தூதுவளை இலையை நெய்யில் வதக்கி துவையலாகவோ சட்னியாகவோ பச்சடியாகவோ தயாரித்து பயன்படுத்தலாம். இதனால் நுரையீரல் நோய்கள் வராமல் நுரையீரலை பாதுகாக்கப்படும். ஆஸ்துமா, ஈஸ்னோபீலியா நோய் வராமல் தடுப்பு மருந்தாகவும் வந்த பின் நோய் நீக்கவும் பயன்படுகிறது. தூதுவளையை பயன்படுத்துவதால் மூளை நரம்புகள் வலிமையடைகின்றன. இதனால் நினைவாற்றல் பெருக உதவியாக இருக்கிறது. தூதுவளை இலையை பொடி செய்து வைத்து கொண்டு பயன்படுத்தலாம். இப்பொடியை எருமை மோரில் கலந்து சாப்பிட்டால் இரத்த சோகை நீங்கி இரத்த விருத்தி உண்டாகும். தூதுவளையை அடிக்கடி பயன்படுத்தினால் புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். தொண்டை புற்று, கருப்பை புற்று, வாய் புற்று ஆகியவற்றிற்கு தூதுவளை மருந்து மிக்க நல்ல பலன் கொடுத்துள்ளது. ஆய்வு மூலம் தொண்டை புற்று, வாய்ப்புற்று நல்ல மருந்தென நிரூபிக்கப்பட்டுள்ளது.
புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் போன்ற பின்விளைவுக்கான புற்றுநோய் கண்டறியப்பட்டால் ஆரம்ப நிலையிலே தூதுவளை இலையை பயன்படுத்தி பூரண சுகாதாரத்தை சில மாதங்களில் மீண்டு பெற்றுவிடலாம். இதுபோன்று தூதுவளை கீரையின் நன்மைகளை பெற வீட்டில் வளர்த்து அதன் நன்மைகளை பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஃபார் A to Z Info.